தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா. இந்த மசோதாவை எதிர்க்கட்சிகள் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த மசோதாவில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உண்மையிலேயே இந்த மசோதா என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? வகுப்பு வாரியம்னா என்ன? இந்த வகுப்பு வாரிய சட்டம்னா என்ன? இந்த வகுப்பு வாரிய சட்டத்தில் தற்பொழுது திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? இந்த வகுப்பு வாரியம் என்ன தவறு செய்தது? இந்த வகுப்பு வாரியத்துல நடைபெற்ற முறைகேடுகள் என்னென்ன? இப்படி பல விஷயங்களை இந்த பதிவுல நாம பேச போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். முதல்ல இந்த வகுப்பு வாரியம்னா என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இந்த வகுப்பு வாரியம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் அவங்க சுயமா சம்பாதித்த சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள். இந்த சொத்துக்களை வந்து அவங்க இறைவன் பெயர்ல, அதாவது அவங்க வணங்கக்கூடிய இறைவன் பெயர்ல மசூதிக்கோ அல்லது மதரசாக்களுக்கோ தர்காக்களுக்கோ வந்து எழுதி வைக்கலாம். அப்படி எழுதி வைக்கப்பட்ட அந்த சொத்துக்கள் அந்த எந்த மசூதியில எழுதி வைக்கிறாங்களோ அந்த மசூதிக்கு சொந்தம். அது வந்து வகுப்பு வாரியத்துல வந்துரும். வகுப்பு வாரியம்னு ஒண்ணு அமைச்சு அதுக்குள்ள இந்த அனைத்து சொத்துக்களையும் கொண்டு வந்திருக்காங்க இந்தியா முழுக்க. இப்படி இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களை வந்து மசூதிக்கோ தர்காவிக்கோ வந்து எழுதி வைப்பாங்க. அந்த நிலங்கள் மூலமாகவும் அந்த சொத்துக்கள் மூலமாகவும் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து மசூதி சம்பந்தமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்புறம் இஸ்லாமியர்களினுடைய அந்த அவங்க மத அடிப்படையிலான கல்வி எல்லாம் இருக்கு இல்லையா, அது தொடர்பான செலவுகளுக்கும் வந்து இந்த பணத்தை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை உபயோகப்படுத்துவாங்க. இப்படிதான் வந்து இந்த வகுப்பு வாரியம் என்பது செயல்படுகிறது. இந்த வகுப்பு வாரியம் அப்படிங்கிறது 1950கள்ல உருவாக்கப்பட்டது. 1995ல தான் இந்த வகுப்பு வாரியத்திற்கு என்று ஒரு சட்டமும் இயற்றப்பட்டது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஆனா 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, அடுத்த வருஷம் 2014ல நம்ம எப்படியும் தோத்துருவோம், அதுக்குள்ள நாம முஸ்லிம்களுக்கு ஏதாவது சலுகை மாதிரி செஞ்சோம், அவங்களுக்கு ஃபேவரா ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா வரக்கூடிய 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் முஸ்லிம்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம் இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்துல சட்டத்துல வந்து ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. இஸ்லாமியர்களுக்கு ஃபேவரா அதிக அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பாக நிறைய சட்ட திருத்தம் கொண்டு வராங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் பல்வேறு முறைகேடுகள்ல இந்த வகுப்பு வாரியம் என்பது ஈடுபடுகிறது. உதாரணத்துக்கு திருச்சி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்துறை என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமம் முழுவதுமே வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வகுப்பு வாரியம் சார்பாக நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அதே போல திருப்பூர் பக்கத்துல ஊத்துக்குளி இருக்கு இல்லையா, அந்த ஊத்துக்குளி அருகே இருக்கக்கூடிய ஒரு 3 கிராமங்கள்ல வந்து 50க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த நிலங்களை யாருமே விற்கக்கூடாது, யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி வகுப்பு வாரியமானது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதனால அவங்களுக்கு சொந்தமான நிலங்கள், இந்துக்கள் அவங்களுக்கு சொந்தமான நிலத்தை பல தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வரக்கூடிய அந்த நிலத்தை விற்பனை செய்யலாம் அல்லது அடமானம் வைத்து ஒரு வங்கி கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்க்கு அவங்க போகும் பொழுது அங்கதான் வந்து இந்த பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் சொல்றாங்க, இந்த நிலத்தை நீங்க விற்க முடியாது, இந்த நிலத்தை வைத்து நீங்கள் கடனும் வாங்க முடியாது, இந்த நிலத்தை நீங்க எதுவுமே செய்ய முடியாது, இந்த நிலங்கள் யாருக்கு சொந்தம் அப்படின்னா வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சார்பதிவாளர் அலுவலகத்துல சொல்றாங்க. இதனால அதிர்ந்து போன பொதுமக்கள் அந்த திருப்பூர் ஊத்துக்குளி பகுதியிலையும் சரி, இங்க திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்செந்துறை பகுதியிலையும் சரி பொதுமக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய அரசியல்வாதிகள் கிட்ட, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கிட்ட மனு கொடுக்குறாங்க. அரசாங்க ஊழியர்கள், இந்த கலெக்டர்ல இருந்து எல்லாருக்கும் மனு கொடுக்குறாங்க. இந்த விஷயம் பெருசா வெடிக்குது. இது வந்து திருச்சி, திருப்பூர் மட்டும் இல்லைங்க, வேலூர் உட்பட தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது இருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்குங்க. டெல்லியில மட்டுமே கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட புகார்கள் இந்த வகுப்பு வாரியம் தொடர்பாக இருக்கிறது. அதாவது இந்துக்களினுடைய கோவில் சொத்துக்கள்லாம் வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு வந்து நிறைய சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த திருச்சி பக்கத்துல திருச்செந்துறை சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த திருச்செந்துறை என்ற ஊர்ல 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சுந்தரேஸ்வரர் கோவில் இருக்கிறது. அப்படி 1500 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட சுந்தரேஸ்வரர் கோவிலும் இந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமா? அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் எங்க? அதாவது இந்த திருச்செந்துறை ஊர் இருக்கு இல்லையா, அந்த மொத்த ஊருமே வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இந்த வகுப்பு வாரியம் மாநில அரசாங்கத்துக்கு கீழே தான் வருது, அதை நிர்வகிக்கக்கூடியது மாநில அரசாங்கங்கள் தான். இப்ப தமிழ்நாட்டுல வந்து இந்த திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக என இரண்டு திராவிட கட்சிகளுமே வகுப்பு வாரியத்திற்கு வந்து அதிகமான சலுகைகளை கொடுத்திருக்கிறாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கண்டுக்கிறதே இல்லை. இந்த திருச்செந்துறை கிராமம் முழுவதுமே அனைத்து நிலங்களுமே அந்த கோவில் உட்பட அனைத்துமே வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பரம்பரை பரம்பரையாக இந்துக்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த நிலம், அங்க இருக்கக்கூடிய 1500 ஆண்டு பழமையான கோவில், அந்த மொத்த ஊருமே வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்ற அளவுக்கு இந்த வகுப்பு வாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு தைரியம் யார் கொடுத்தது? அப்ப அந்த நிலங்கள் எப்படி வகுப்பு வாரியத்துக்கு கைமாறியது? வகுப்பு வாரியம்னா முதல்ல என்ன? இஸ்லாமியர்கள் அவர்கள் சம்பாதித்த சொத்துக்கள், அந்த சொத்துக்களை மசூதி பேர்ல அல்லது தர்கா பேர்ல எழுதி வைக்கலாம். அந்த ஊர் முழுக்க இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு எப்படி வரும்? அந்த ஊர் முழுவதும் அந்த கோவில் உட்பட, கோவில் நிலங்கள் உட்பட அனைத்தையுமே வந்து இஸ்லாமியர்கள் சுயமாக சம்பாதித்தார்களா? சொல்லுங்க, இதற்கு வந்து பதில் சொல்லுங்க. இப்ப பேசுறாங்க இல்லையா எதிர்கட்சிகள், நாடாளுமன்றத்துல போயிட்டு கனிமொழி பேசுறாங்க, திமுக எம்பிக்கள் எல்லாருமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த திருச்செந்துறை கிராமம் முழுவதும் எப்படி வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமாக மாறியது? திருப்பூர்ல ஊத்துக்குளி பக்கத்துல 3 கிராமங்கள் எப்படி வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமாக மாறியது? வேலூர்ல இந்த மாதிரி முறைகேடுகள் இருக்கு, டெல்லியில இருக்கு, மும்பையில இருக்கு, கல்கத்தாவுல இருக்கு. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இந்த வகுப்பு வாரியம் தொடர்பான புகார்கள், முறைகேடுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இப்போ இந்த திருச்செந்துறை கிராமம் இந்த விஷயம் வெளியில வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 ஆண்டுகளா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்க, 2015ல இருந்து, சரிங்களா? அதுவும் இந்த 2013ல காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க இல்லையா இந்த வகுப்பு வாரியத்துல, இந்த வகுப்பு வாரிய சட்டத்துல. அதற்கு பிறகுதான் அதிகமான முறைகேடுகள் என்பது நடந்திருக்கிறது. இப்போ இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் தற்பொழுது பாஜக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வகுப்பு வாரிய சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வர போறோம், அதன்படி உங்களுடைய வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்கள் எவ்வளவு நிலங்கள் இருக்கிறது என்பதை அந்தந்த வகுப்பு வாரியத்துக்குன்னு ஒரு இணையதளம் உருவாக்கி அந்த இணையதளத்துல பதிவேற்றம் செய்ய வேண்டும். கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும் எவ்வளவு நிலங்கள் இருக்கிறது, அந்த நிலங்கள் மூலமாக எவ்வளவு வருமானம் உங்களுக்கு வருகிறது, அந்த நிலங்களை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க, அதாவது அந்த நிலங்கள்ல கட்டடங்கள் கட்டி வாடகைக்கு விடுறீங்களா, இல்ல அந்த நிலங்களை வந்து குத்தகைக்கு விடுறீங்களா, இன்னும் அந்த சொத்துக்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தி நீங்க வருமானம் ஈட்டுறீங்க என்ற அந்த தகவலை வந்து வகுப்பு வாரிய இணையதளத்தில் நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதை வந்து இந்த வகுப்பு வாரிய கவுன்சில் அப்படின்னு ஒண்ணு இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து டெல்லியில இருக்கு. அந்த வகுப்பு வாரிய கவுன்சிலுக்கு வந்து இவங்க தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம இந்த வகுப்பு வாரியத்துல வந்து பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு வந்து அவர்களுடைய சொத்துக்களின் உரிமை வந்து பாதிக்கப்படக்கூடாது. இந்த வகுப்பு வாரியத்துல ஆண்கள் மட்டும்தான் இத்தனை வருஷமா வந்து இருந்திருக்காங்க. இப்போ பெண்களுக்கும் இடமளிக்க வேண்டும். அதுல உறுப்பினர்களாக பெண்களையும் சேர்க்க வேண்டும். பெண்களுடைய சொத்துக்களின் உரிமைகளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து இப்ப சட்ட திருத்த மசோதால கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்துக்களின் கிராமங்கள், அவர்களுடைய நிலங்கள் இந்த வகுப்பு வாரியத்துக்கு எப்படி கைமாறுச்சு, இதுவரைக்கும் இதற்கு மாநில தமிழ்நாடு அரசாங்கமும் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வகுப்பு வாரியம் இவங்களோ வந்து எந்த பதிலும் சொல்லல. இப்ப இந்த மாதிரியான நிறைய முறைகேடுகள் வந்து நடக்குது இல்லையா? அரசியல்வாதிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த வகுப்பு வாரியத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி முறைகேடு பண்றாங்க இல்லையா, இதையெல்லாம் தடுக்கும் பொருட்டு தான் இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எப்படி தடுப்பாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட எவ்வளவு நிலம் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து இவங்க அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம எவ்வளவு வருமானம் வருது அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தணும். உண்மையிலேயே உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நிலங்கள் இஸ்லாமியர்கள் அவர்கள் சுயமாக சம்பாதித்த நிலங்களா, அவர்களுக்கு சொந்தமான நிலங்களா, அந்த நிலங்கள் எப்படி உங்களுக்கு வகுப்பு வாரியத்துக்கு வந்தது அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில் வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்துக்கு நீங்க தெரியப்படுத்தணும். இப்போ மாநில அரசாங்கம் மட்டும்தான் வந்து இந்த வகுப்பு வாரியத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இதற்கு பிறகு மத்திய அரசாங்கம் வந்து கணக்கு கேட்பாங்க. உண்மையிலேயே இந்த வகுப்பு வாரியத்துல எவ்வளவு வருமானம் வருது, இது தொடர்பான அத்தனை தகவல்களையும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்பாங்க. அப்பொழுது வகுப்பு வாரியம் அங்க அந்த வகுப்பு வாரிய கவுன்சில் ஒண்ணு இருக்கு அந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும். ஸோ அவங்க கிட்ட வந்து இதை வந்து இவங்க தெரியப்படுத்தணும். அதுல வந்து சிறுபான்மை நலத்துறை அமைச்சர்லாம் வந்து அதுல இருப்பாங்க அந்த வகுப்பு வாரிய கவுன்சில்ல. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்க முன்னில இவங்க வந்து சொத்துக்கள் கணக்கு எல்லாத்தையும் காட்டணும். இப்போ இதுல முறைகேடுகள் வந்து இந்துக்களினுடைய நிலங்கள், கோவில்கள் முதற்கொண்டு வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம்னு வருது. அது வந்து பெரிய முறைகேடு. அதையும் தாண்டி இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான நிலங்கள் யாருக்கு இருக்கு அப்படின்னா ராணுவத்துக்கு இருக்கு, இந்திய ராணுவத்துக்கு. அதற்கு அடுத்தபடியாக இந்திய ரயில்வே துறைக்கு இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் இந்த வகுப்பு வாரியம் தான் இருக்கிறது. இந்த மூன்றாவது இடத்துல இவங்களுக்கு தான் அதிக நிலம் என்பது இருக்கிறது. இந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமாக கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் 10 லட்சம் ஏக்கர் நிலம் என்பது இவர்களுக்கு இருக்கிறது. இந்த 8 முதல் 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் என்பது அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது எத்தனை லட்சம் கோடிகள் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனா இவங்க இத்தனை வருஷமா எவ்வளவு கணக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னா, இந்த 8 முதல் 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் மூலமாக வருடத்திற்கு வெறும் 200 கோடி மட்டுமே வருமானம் வருகிறது அப்படின்னு கணக்கு காட்டுறாங்க. யாரு? இந்த வகுப்பு வாரியம். அப்ப இதுல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை. இந்த சொத்துக்களை எப்படி பயன்படுத்துறாங்க, இந்த சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய அந்த பணத்தை வந்து இவங்க எங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, இதனுடைய உண்மையான வருமானம் எவ்வளவு? ஏங்க 8 லட்சம் ஏக்கர்ல இருந்து 10 லட்சம் ஏக்கர் வரைக்கும் இந்தியா முழுவதும் இவங்களுக்கு நிலம் இருக்கிறது அப்படின்னா, அப்ப அத்தனை லட்சம் ஏக்கர் மூலமாக எத்தனை லட்சம் கோடிகள் இவர்களுக்கு வருமானம் வரணும். ஆனா வெறும் 200 கோடி மட்டும்தான் வருமானம் வருதுன்னு இத்தனை வருஷமா இந்த வகுப்பு வாரியம் கணக்கு காட்டுறாங்க. ஆனா இனிமே அப்படி இருக்க முடியாது. அனைத்து சொத்து கணக்குகளையும் இணையதளத்தில் இவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டணும். சரிங்களா? எப்படி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகுது? இப்போ ஒரு இஸ்லாமியர் ஒருவர் அவருக்கு சொந்தமான ஒரு சொத்தை வந்து வகுப்பு வாரியத்துக்கு எழுதி வைக்கிறாருன்னா உண்மையிலேயே அது அவர் சம்பாதிச்சது தானா, அவருடைய சொத்து தானா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணாம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. இப்படி பல்வேறு திருத்தங்கள் அடங்கிய சட்ட மசோதா இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இதற்கு தான் இங்கே எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் இந்தியாவில் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 90% இஸ்லாமிய அமைப்புகள் இந்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. வாயை மூடி மௌனமா இருக்காங்க. ஏன்னா வகுப்பு வாரியங்கள்ல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனாலதான் மத்திய அரசாங்கம் இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா வந்து ரூல்ஸ் கொண்டு வராங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே அமைதியா இருக்காங்க. ஆனா இந்த இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிக்காக இந்த நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய வேலையில் இந்த எதிர்க்கட்சிகள் இறங்கிவிட்டன. இந்த நாடு எப்படி நாசமா போனா எங்களுக்கு என்ன, இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் நாசமா போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு சிறுபான்மை மக்களான முஸ்லிம்களின் வாக்குகளும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளும் வேண்டும், அதற்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிறத தான் இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் தற்பொழுது காட்டுறாங்க. அங்க வங்கதேசத்துல வந்து இந்துக்கள் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, இந்துக்களின் கோவில்கள் வந்து சூறையாடப்படுகிறது. அதை பற்றி பேச இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மறுக்கிறாங்க, வாய் திறக்க மறுக்கிறாங்க. ஆனா இந்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு. இஸ்லாமியர்களே அமைதியாக இருக்கும் பொழுது இந்த எதிர்க்கட்சிகள் தேவையில்லாம கூச்சல் போட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தற்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து தூண்டி விடுவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிஏஏ சட்ட மசோதா வந்தது இல்லையா, அதுல எப்படி இஸ்லாமியர்களை தூண்டி விட்டாங்களோ அதே போல இந்த சட்ட மசோதாவையும் வைத்து இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு அரசியல் செய்வதற்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றன. இதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வகுப்பு வாரி சட்ட திருத்த மசோதா என்பது நன்மை பயக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதுல மாற்று கருத்து இல்ல. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.